இந்த பானுமதி இந்த வீட்டில் இருக்கான்னு தான் பேரு, ஒரு காசுக்கு ஆக மாட்டா. ஏதாட்டும் ஒரு உதவி பண்ணி தராளா? எங்க தான் போறாளே தெரில. எட்டி மண்டையில என்ன கெட்டு போட்டிருக்க, என்னாச்சு? அந்த அலெக்ஸை பார்க்க போனா நீ விட்ட சொன்னா நம்மள செருப்பை கொண்டு அடிச்சு போடுவா. எதையாவது சொல்ல வேண்டிதான். ஏக்கா ரோட்டை போயிட்டு இருக்கும்போது ஒரு பேதில போற வண்டி வந்து இடிச்சிட்டுக்கா. வண்டி இடிச்சிட்டா? அது யாரு வண்டி தெரியலக்கா, ஏதோ புது வண்டி மாதிரி இருந்தது, இடிச்சு போட்டு போயிட்டா. அதான் மண்டையில கெட்டு போட்டு வந்திருக்கேன். நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே எனக்கு நல்லா தெரியும் மட்டி. புது ஆளுக்க வந்தாலும் யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியும். அப்படிலாம் இடிச்சிட்டு போக முடியாது. சரி வீடு, ஏதோ என் கெட்ட நேரம் இடிச்சு போட்டு போயிட்டான். பூசணிக்கா, இந்த பூசணிக்கா உனக்கு எங்க இருந்து கிடைச்சது? ஆ, மார்க்கெட்ல தான் கிடைக்க மாட்டேன் மெண்டல். இந்த பூசணிக்காவை பார்த்தா எனக்கு என் புருஷன் ஞாபகம் தான் வருது. ஏன்டி உன் புருஷனுக்கு இந்த காயில கூட்டச்சா ரொம்ப பிடிக்குமா? அது இல்லக்கா, இதை கொண்டு தான் உன் மண்டையில ஒரு அடி அடிப்பேன், உடனே மெண்டல் தெளிஞ்சு வேற மாதிரி ஆகுமா. திருப்பி அடிப்பேன், மெண்டல் ஆயிட்டு என் ராசாத்தி ராசாத்தின்னு கிடப்பான். அதுக்கு இந்த மஞ்சள் பூசணிக்காய் வச்சு தான் பண்ணுவேன். இதை பார்த்தோன்னே எனக்கு என் புருஷனை தேட ஆரம்பிச்சிட்டு. சரி கவலைப்படாத, உன் புருஷன் எப்போ போல உன்கிட்ட பாசமா இருப்பா, கொஞ்ச நாள் எல்லாம் மாறிடும். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். கொஞ்ச நேரம் இவ கூட பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு மெண்டல் பிடிச்சிரும். எம்மா காயை வெட்டிட்டு போய் சமைக்கிற வழியை பார்ப்போம். பெருசன் பெருசன் நீ என்னோட பெருசன், உன்னை விட்டா எனக்கு யாரு பெருசன்? குடுமி காரி பேச்ச கேட்டுட்டு ஆடுதியே, குடுமி காரி தானே எனக்கு வெள்ளி. எம்மா கொஞ்ச நேரம் பாடாம இருமா, மண்டக்குளம் கொய்யின்னு கேக்கு. பெருசா தவிக்க விட்டாயே, இங்க எனக்கு நாதி இல்லையே. அடுப்பங்கரைக்கு ஓடிடுவோம், மண்டலம் வலிக்கு. நான் பாடும் பாட்டுக்கு நீ தூங்க வேண்டும், நீ பாடும் பாட்டுக்கு நான் ஆட வேண்டும். குடுமி இரு, உனக்கு வேற ஒரு ஐடியா பண்ணிட்டு வாரேன். எல்லாரும் தூங்கிட்டாங்க, இதான் சரியான நேரம். அம்மா நல்லா தூங்குது. விடி கொடு தாயே, விட்டு போகின்றேன், செல்லும் தூரம் போய் வருகின்றேன்.
அவளை பிடிச்சு கொல்லுடி. ஏட்டி அவ உன் புருஷனுக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா, அவளை விடாத, அவளை அடி. அவ உன்னைய ஏமாத்திக்கிட்டு இருக்கா.
எப்பா சீரியல் கதையா? நான் கூட என்னையோ நினைச்சு பயந்துட்டேன்.
ஏன் அவன் உனக்கு துரோகம் பண்ணுதாமட்டி. உன் புருஷனை நம்பாத, அவன் ஏமாத்துக்காரன்.
எவ்வளோ நேரம் ரேகா வெயிட் பண்ணுறது? நாயா துரத்துச்சு தெரியுமா? கொஞ்ச நேரம் நாய் என் காலை கடிச்சிருக்கோம்.
சாரி மாறி, அம்மாவும் தம்பியும் தூங்க ரொம்ப லேட் ஆயிட்டு. அதில் எங்கள் அம்மா எல்லா சீரியலும் பார்த்து முடிச்சுட்டு தூங்குறாங்க. இப்போ கூட எங்கள் அம்மா சீரியலை பற்றி தான் தூக்கத்திலே உளறிட்டு இருந்தாங்க தெரியுமா?
முதல்ல இந்த அம்பிட்டு சீரியலையும் தடை பண்ணணும்ப்பா. சரி, இது ஆம்பளையால் மட்டும் குடிக்காங்க குடிக்காங்கன்னு குடிக்காரங்க இங்க. நீங்க மட்டும் சீரியலுக்கு அடிமையாகி கிடக்கீங்க.
ஐயோ நான் பார்க்கவே மாட்டேன். எங்க அம்மாவும் எங்க சித்தியும் தான்.
சரி சீக்கிரமா நேரத்தோடி போகணும். சென்னை போகுமா, பெங்களூர் போகுமா, கோயம்புத்தூர் போகுமா?
என்ன விளையாடிட்டு இருக்கியா? இதே கம்பெனில வேலை பார்த்துட்டு இங்கே இருக்கணும்னா இப்ப ஊர் மாத்தி கூப்பிடுத.
ஒரு ஒரு வாரத்துக்கு போய் ரெஜிஸ்டர் எதுவும் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா வரலான்னு பார்த்தேன். இல்லைன்னா நம்மளை பிரிச்சிருவாங்கல்ல.
ரெண்டு பேருமே மேஜர், அவளை ஈஸியா பிரிக்க முடியாது. ஏதாவது லூசு மாதிரி வளரிட்டு இருக்காத மாதிரி.
சரி, ஒரு ரெண்டு நாளாவது வேற எங்கேயாவது போயிட்டு வருவோம் ப்ளீஸ். என்ன ரேகா, உங்க அண்ணன் பின்னாடி வந்திருக்கான், கூட்டம் வந்துட்டியா?
விஜய் விஜய் நீ எதுக்கு இங்க வந்த?
ரேகா மாறி கொஞ்சம் நான் சொல்றத பொறுமையா கேளுங்க, ரொம்ப அவசரப்படுதீங்க.
இங்க விஜய், இனிமே எங்க முடியும்னு தலையிடாத பார்த்துக்கோ. கொஞ்சம் வழியை பார்த்துட்டு போயிரு. ஏற்கனவே அன்னைக்கு போகும்போது இப்படிதான் வந்து பிடிச்ச, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ரேகா, நீ எதுக்கு உங்க அண்ணனை கூட்டம் வந்த?
ஐயோ முட்டைக்கண்ணு மாதிரி நான் கூட்டே வரல. விஜய் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
ரேகா மாறி எனக்கு நேத்தே தெரியும் நீங்கள் ஓடி போகிற போ விஷயம். நீங்கள் நேற்று ஆஃபீஸில் வச்சு பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ அறக்க பறக்க பாரு போட்டிருந்த பனியனோடி ஓடி வந்திருக்கேன்.
உனக்கு கொடுத்த நேரமும் முடிஞ்சு போச்சு, ஒரு மாசம் தாண்டிட்டு. தயவு செஞ்சு எங்களை விட்டுருப்பா.
மாறி ஒரே ஒரு ஒரு வாரம் மட்டும் எனக்கு டைம் கொடு. எப்படியாட்டு எங்கள் பெரியம்மா காலில் கையில் விழுந்தனாலும் நான் சம்மதிக்க வைக்கேன். அப்படி அவங்க சம்மதிக்கலைன்னா நானும் திரிசாவும் முன்னாடி நின்று உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கும். இது வந்து திரிசா வயிற்றுல வளர்ற குழந்தை மேலே சத்தியம்.
என்ன பண்ணிட்டு இருக்க விஜய்? குழந்தை மேல சத்தியம் போட்டுட்டு இருக்க. கொஞ்சம் மட்டும் அறிவு இருக்கா உனக்கு?
எனக்கு வேற வழி தெரியல ரேகா. உங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே இப்போதான் பெரியப்பா இறந்து போயிருக்காரு. நீ இந்த நேரம் பார்த்து ஓடி போயிட்டேன்னா சொந்தக்காரங்கெல்லாம் கேவலமாக பேசுவாங்க. அதுலேயே பெரியம்மா மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஏற்கனவே பிரபு மாதிரி சின்ன பையனை வச்சுட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீயும் இப்படி போயிட்டேன்னா அவங்களுக்கு யார் இருக்கா சொல்லு.
எல்லாமே கரெக்ட் தான் விஜய். ஆனா அவங்க எதுக்கு மாறிய ஒத்துக்கவே மாட்டேங்குங்க? யார் யாரையும் மாப்பிள்ளைன்னு கொண்டு விடுறாங்க. எனக்கு பயமா இருக்கு. எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை எதுக்கு பண்ணி வைக்கிறதுக்கு நினைக்கிறாங்க? இல்லை நீ அப்படியாவது விட்டுற வேண்டியதானே?
உன் கஷ்டம் எனக்கு புரியுது ரேகா. ஒரு வாரம் டைம் கொடு ரேகா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒத்து வரலையா உன் கல்யாணத்தை நான் தனியாக நின்று ஜாம் ஜாம் நடத்தி வைக்கேன். தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி மட்டும் பொறுத்துக்கோ. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆக்கிறாதீங்க. ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் சில்லி சில்லாய உடைச்சிடாதுங்க, புரிஞ்சுக்கோங்க.
விஜய், இது உனக்கு தேவையில்லாத வேலை பேரு.
மாறி உங்க அம்மாவையும் நினச்சி பாரு. பாவம் வெயிலையும் மழையிலையும் மீன் வித்துக்கிட்டு வர்றாங்க. அவங்களையும் ஏன் கஷ்டப்படுத்துற? நல்லபடியாக கல்யாணம் முடிச்சா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
எங்க அம்மா, இவங்க அம்மா, உங்க அம்மா மூணு பேருமே புரிஞ்சுக்கிற நிலைமையிலே இல்லை. தயவு செஞ்சு எங்க வாழ்க்கையை வாழ விடுமா விஜய்.
இப்போ ஒரு வாரம் உன்னால பொறுக்க முடியாதப்போ ஒரே ஒரு வாரம் குழந்தை மேலெல்லாம் சத்தியம் போட்டிருக்கேனே, யார் இப்படி போடுவா?
மாறி விஜய் சொல்றதை கேட்டு பாப்போமே. நல்லபடியா கல்யாணம் முடிச்சா நமக்கு நல்லது தானே. ஒரே ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்கிடுவோமே ப்ளீஸ்.
அண்ணனை தங்கச்சி சேர்த்து டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? டிராமா நீ வரவே வேண்டாம், போய் தொலை.
மாரி, காதல்ல காத்திருக்கிறது கூட சுகம்தான். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற? எங்க வீட்டுல தானே எனக்கு அவசரமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது உங்க வீட்டுல அவசரமா? உங்க அம்மாவை தான் நீ வாயாலேயே பேசியே பேசியே சமாளிச்சிருவிய. ஏன் நிலைமையாட்டு சொல்லு, மோசமானது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ மாரி.
எதையாவது பேசி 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 ரெண்டு பேரும் என்னை மெண்டலாக்கிருங்க. இங்கே விஜய், ஒரு வாரம் தான் உனக்கு டைமு. அடுத்த வாரம் சனிக்கிழமை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனா கண்டிப்பா இங்கே பாரு ரேகா, நீ வா, இல்லைன்னு வச்சுக்கோ நான் ஊரே காலி பண்ணிட்டு போயிடுவேன்.
சரி சரி, ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு.
ஆ சரி, நான் போறேன். விஜய், அவளை பத்திரமா வீட்டுக்கு கூட்ட போ.
ஆ சரி மாரி.
எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சிருப்பானோ தெரில. கரெக்டாக நான் இவளை கூட்டு போகும்போதெல்லாம் வந்து நின்றதான் பசை.
போவுமா?
ஆ சரி விஜய்.
உனக்கு எங்கேருந்து தான் இம்பிட்டு தைரியம் வந்ததோம்மா? நல்லா அமைதியாக கடந்த இப்போ பாரு ரெண்டாவது வாட்டி ஓடி போற.
ஒருத்தருடைய சூழ்நிலை தான் மாறி ஒருத்தங்களையும் மாத்திரும். உனக்கு அது சொன்னா புரியாது.
பேச்சு மட்டும் கிளவி மாதிரி பேசுற, முடிவெடுக்கிறது சின்ன பிள்ளையோட மோசமா எடுக்க.
ஒரு வாரம் பார்ப்போம், அப்புறம் என் முடிவை நானே எடுத்துக்கிறேன்.
நானும் லவ் மேரேஜ் தான். ஆனால் என்னோட விஷயத்துல கல்யாணம் நல்லபடியாக நடந்துட்டு, அதனால தான் உன்னை பொறுமையாக இருக்க சொல்கிறேன், அவசரப்படாத.
ஆ சரி விஜய். லைட் போட்டிருக்க எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்களோ?
இல்லை இல்லை, நான் தான் வரும்போது போட்டு வந்தேன். நீ எப்படி வந்தியோ அதே மாதிரி போய் படுத்து தூங்கிரு சரியா? அப்படி யாராவது வழியில் பார்த்துட்டாங்கன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே வந்து பாத்ரூம் வந்து அது இதுன்னு எதையாவது சொல்லி சமாளி. பேக் அப்படி எதுவும் பார்த்து கேட்டாங்க அப்படின்னா என்னுடைய பேக்குன்னு என் மேலே பழியை போட்டுரு. நான் ஆஃபீஸ் விஷயமா ஒரு ஒரு வாரம் சென்னை போகிறேன்னு சொல்லி வச்சிருந்தேன், அதுக்கு தேவையான பேக்குன்னு எதையாவது சொல்லிடுவோம்.
உள்ள இருக்கிற ட்ரெஸ்ஸை திறந்து பார்த்தாங்கன்னா?
எம்மாடி, நைட்டு மணி ரெண்டு மணி ஆகுது. இந்த நேரம் இந்த பேக்கை யாரும் திறந்து பார்க்க போகிறதில்ல. நீ மாட்டெல்லாம் மாட்ட, எதுக்கும் சேஃப்டிக்கு சொல்லி வைக்கிறேன், போ போ. கடவுளே, எப்படியாவது இவங்க கல்யாணத்துக்கு எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மாவும் சம்மதிக்கணும். பாவம் ரெண்டு வாட்டி ஓடி போக தெரிஞ்சுட்டுங்க. இனி எங்க தூங்க உட்கார வேண்டியதா. இந்த மாரி பையன் ஒரு இருக்கேன், திடீர்னு திருப்பி ஃபோன் பண்ணி வான்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருவான். அதனால இன்னைக்கு இங்கேயே உட்காந்துருவோம். தூக்கமும் வரலை. சை, எரிச்சலாக இருக்கப்பா.